Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோங்க. நாம மாடி தோட்டத்தில் வச்சிருக்கோம், காய்கறிகள்லாம் வச்சு ஆர்கானிக்காக சாப்பிடணுன்றதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். அந்த ஆர்கானிக்கான ஃபுட்டை நம்ம எந்த அளவுக்கு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வழிவகை செய்யுதுங்க. அது என்னன்னா பேலன்ஸ் டயட். நம்ம அன் நம்மளை முன்னோர்கள் வந்து இந்த பேலன்ஸ் டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உணவுலேயே அந்த பேலன்ஸ் டயட்டை நம்ம எப்படி கொண்டு வரணும், அன்றாட சமையலில் நம்ம செய்யும் போது அந்த பேலன்ஸ் டயட்டை எப்படி கொண்டு வரணுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா உடல் ஆரோக்கியமாகவும் நீண்ட நாள் வாழறதுக்கு இது நமக்கு உதவி பண்ணுங்க. அதுக்கு நம்ம இதை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம என்ன தெரிஞ்சுக்கணும், ஆறு சுவைகளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. அந்த ஆறு சுவைகள் நம்ம உடம்புல இருக்க உறுப்புகளுக்கு என்னென்ன பலன் செய்யுதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எதுலெல்லாம் அந்த ஆறு சுவைகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம அன்றாட சமையலில் இந்த பேலன்ஸ் டயட்டை கொண்டு வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழறதுக்கு இது வழிவகை பண்ணுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேலன்ஸ் டயட்டில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறது ஆறு சுவை. ஆறு சுவைனா என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். ஆறு சுவை என்னன்னா முதல்ல வந்து துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு, அப்புறம் வந்து புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. இது ஆறு இருந்தால் ஆறு சுவைங்க. கார்ப்புனா என்னன்னா காரம், உவர்ப்புனா உப்பு. இந்த ஆறு சுவைகள் நமக்கு உடம்புல என்னென்ன செய்யுதுன்றதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல இருக்க உறுப்புகளுக்கு அது எப்படி உதவி பண்ணுது. இந்த ஆறு சுவைகளும், அதாவது ஆறு தாதுக்கள் சேர்ந்து ஏழாவது தாதுவான மூளைக்கு வந்து இது கரெக்டாக இதை பேலன்ஸாக கொண்டு போகும்போது அந்த மூளையோட செயல்திறன் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே பேலன்ஸ் டயட்டை எப்படி கொண்டு வரணுன்றதை பற்றி பார்க்கலாம். முதல்ல அந்த ஆறு சுவையில் என்னென்ன நம்ம உறுப்புகளுக்கு பயன் தருதுன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல இனிப்பு சுவை நமக்கு என்ன செய்யுதுன்னா தசையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. ஆஹ் இனிப்பு சுவை உடலோட ரொம்ப ஒல்லியா இருக்கவங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்கெல்லாம் நிறைய இனிப்பு சாப்பிட்டா உடல் ஏறுன்னு சொல்றாங்க. ஆனா ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து துவர்ப்பு சுவை நமக்கு என்ன பண்ணுதுன்னா, துவர்ப்பு சுவை வந்து ரத்தத்தை பெருக்கிறதுக்கு, அதாவது ரத்தோட லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, நிறைய பேருக்கு ரத்த சோகையாலாம் இருக்கவங்க இந்த துவர்ப்பு சுவையை அடிக்கடி உணவுல சேர்க்கும் போது அந்த ரத்தத்தை பெருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுதுங்க. அடுத்தது வந்து புளிப்பு சுவை நமக்கு என்ன உதவி பண்ணுதுன்னா கொழுப்பை வந்து உற்பத்தி பண்றதுக்கு உதவி பண்ணுதுங்க. கொழுப்பு இல்லாம இருக்கக்கூடாது. நம்ம உடம்புல கொழுப்பும் நமக்கு தேவையான ஒரு விஷயம்தான். இந்த சுவை வந்து நமக்கு கொழுப்பு உற்பத்தி பண்றதுக்கு உதவி பண்ணுது. அடுத்தது வந்து அடுத்தது வந்து கார்ப்பு சுவை. கார்ப்புனா என்ன? காரம். அது வந்து நமக்கு என்ன உதவி பண்ணுதுன்னா ஆஹ் எது எலும்போட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி பண்ணுதுங்க. எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு இந்த கார்ப்பு சுவை நமக்கு தேவைப்படுது. அடுத்தது வந்து கசப்பு சுவை. இது என்ன பண்ணுதுன்னா கசப்பு சுவையும் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒண்ணுங்க. நரம்புகளை வள வலுப்படுத்துறதுக்கு இந்த கசப்பு சுவை நமக்கு தேவைப்படுது. அடுத்தது ஓர்ப்பு சுவை. ஓர்ப்பு சுவை என்ன பண்ணுதுன்னா உமிழ்நீரை பெருக்கிறதுக்கு, நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்லா அரைச்சி கொடுக்கறதுக்கும் செரிமானத்துக்கும் இந்த உவர்ப்பு சுவை நமக்கு தேவைப்படுது. அதாவது உப்பு சுவை நமக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம உடம்புல உள்ள ஆறு தாதுக்கள் பெருக்கிறதுக்கு இந்த ஆறு சுவையும் தேவைப்படுதுன்னு சொல்றேன். இதை வந்து நம்ம பேலன்ஸாக கொண்டு போகும்போது ஏழாவது தாதுவான மூளைக்கு இது செயல்திறனை அதிகரிக்க உதவி பண்ணுதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சுவைகள் எல்லாம் எந்தெந்த உணவுப் பொருட்களுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம பேலன்ஸ் டயட்டை கொண்டு வந்துடலாங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறது துவர்ப்பு சுவை. துவர்ப்பு சுவை நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொல்லியிருக்கேன். துவர்ப்பு சுவையால நம்ம என்னென்ன காய்கறிகள் எல்லாம் துவர்ப்பு சுவை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழைக்கால இருக்கு, பழத்துல வந்து மாதுளம் பழத்துல இருக்கு, அப்புறம் வந்து வாழைப்பூல துவர்ப்பு சுவை இருக்கு, மாவடுவுல இருக்கு, ஈவன் மஞ்சள்ல கூட இந்த துவர்ப்பு சுவை இருக்குங்க. நிறைய க இதுல பொருட்கள் இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை மட்டும் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல என்னென்ன இந்த துவர்ப்பு சுவையில இருக்குன்னு சொல்லுங்க. இந்த துவர்ப்பு சுவையை நம்ம அன்றாட சேர்க்கும் போது நமக்கு பெருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்த சுவை என்ன அப்படின்னா இனிப்பு சுவை. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சுவைன்னா இனிப்பு சுவை தாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்களும் எல்லாருமே நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அந்த இனிப்பு சுவை நமக்கு என்ன பண்ணுதுன்னா தசை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி பண்ணுதுன்னு சொல்றேன். அதனால வாழ்க்கை நமக்கு இனிப்பு சுவையும் ரொம்ப தேவைப்படுதுங்க. இந்த இனிப்பு நான் என்ன நினைக்கிறோம் எல்லாருமே, ஆஹ் இது ஸ்வீட்டு இதெல்லாம் சாப்பிட்றதால தான் இந்த இனிப்பு சுவை வருது நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையவே கிடையாது. ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்லாம் என்ன நினைக்கிறாங்க, சர்க்கரையை குறைச்சிக்குவாங்க சாப்பாட்டில், அப்போ வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, சர்க்கரை என்பது நாம எக்ஸ்ட்ரா வந்து சுவையை கூட்டுறதுக்கு தான் சேர்க்கிறோமே தவிர நம்ம உணவுப் பொருட்களையும் இந்த சர்க்கரை இருக்குங்க. அந்த இனிப்பு சுவை எதுலெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். பழங்கள்ல இருக்கு, பழங்கள்ல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் இனிப்பு சுவை. கேரட்ல இருக்கு, உருளைக்கிழங்குல கூட இந்த இனிப்பு சுவை இருக்குங்க. கோதுமை இதுலெல்லாம் இருக்கு. அதாவது கார்போஹைட்ரேட் உள்ள எல்லா பொருட்களுக்கும் இனிப்பு சுவை இருக்குங்க. ஸோ நம்ம வெளியிலேருந்து ஸ்வீட்டை வாங்கி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த ச சமையலில் இதெல்லாம் சேர்க்கும் போதே அந்த இனிப்பு சுவை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிடுது. அடுத்தது வந்து புளிப்பு சுவையை பார்ப்போம். புளிப்பு சுவை என்ன பண்ணுது நமக்குன்னா, புளிப்பு சுவை நம்ம உடலுக்கு தேவையானதாங்க. இது வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுது, புளிப்பு சுவை வந்து நரம்புகளை வலுப்படுத்துதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த புளிப்பு சுவை ஓவரா போனாலும் முதல்ல பாதிக்கிறது பற்கள் தாங்க. ஸோ பற்களை தான் இது ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதனால ஒரு லிமிட்டா நம்ம புளிப்பு சுவையும் சேர்த்துக்கணும். நம்ம அன்றாட காய்கறியில எதுலெல்லாம் அந்த புளிப்பு சுவை இருக்கு என்று தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் புளிப்புன்னா எலுமிச்சம்பழம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், புளி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இட்லி தோசை இதுலெல்லாம் கூட அந்த புளிப்பு தன்மை இருக்குங்க. மோர், தயிர், இது ஈவன் நாத்தங்காய் ஊறுகால கூட இந்த புளிப்பு தன்மை இருக்கு. ஸோ இந்த புளிப்பு தன்மை உணவை சேர்க்கணும்னா இந்த பொருட்கள் நம்ம சேர்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் நம்ம சமையலை சேர்க்கும் போது அந்த புளிப்பு தன்மை நமக்கு ஆட்டோமேட்டிக் கிடைச்சிரும். அடுத்தது முக்கியமான ஒரு காரம். கார சுவை நம்ம உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, கார சுவை என்ன பண்ணுதுன்னா செரிமானத்தை ரொம்ப ரொம்ப தூண்டுறதுக்கு இந்த கார சுவை நமக்கு முக்கியமா இருக்குங்க. காரம்னா என்ன தெரியும்? மிளகா, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இந்த மாதிரி தான் நம்ம காரம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சமையலை யூஸ் பண்ணுற பொருள்லையும் இந்த காரத்தன்மை இருக்கு. எதுலெல்லாம் இருக்குன்னு பாருங்க. வெங்காயம், அதுலேயுமே நம்ம காரத்தன்மை இருக்கு. அப்புறம் கடுகு, கடுகுலேயும் காரத்தன்மை இருக்குங்க. அடுத்தது வந்து என்னன்னா பூண்டு, இஞ்சி, இது எல்லாமே காரத்தன்மை உள்ளது. வெளியிலேருந்து பச்சை மிளகா போட்டால் தான் காரத்தன்மை வர்றதும் கிடையாது. இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்க்கும் போது அது வந்து சமையலை காரத்தன்மையை கூட்டிடுது. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு சுவை கசப்பு சுவை. இதை யாருமே நாம வந்து விரும்பாத ஒரு சுவைனா கசப்பு சுவை தான். ஆனா இந்த கசப்பு சுவை நமக்கு என்ன பண்ணுதுன்னா இதுதான் உடம்புல ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு செயலை செய்யுதுங்க. நம்மளோட நரம்புகளை வலுப்படுத்துது இந்த கார சுவை, ஆஹ் இந்த கசப்பு சுவை. இந்த கசப்பு சுவை நம்ம நரம்புகளை ரொம்ப பலப்படுத்துதுங்க. அதனால நம்ம சமையல இந்த கசப்பு சுவையும் சேர்க்க வேணும். என்ன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாவக்காய் முதல்ல சொல்லுவாங்க, பாவக்காயும் இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம சமையல் சேர்க்கக்கூடிய பல பொருட்கள் இந்த கசப்பு சுவை இருக்குங்க. வெந்தயத்துல இருக்கு, பூண்டுல இருக்கு, எள்ளுல இருக்கு, ஓமம், அப்புறம் வந்து நமக்கு வேப்பம்பூ, இதுல எல்லாம் கசப்பு சுவை இருக்கு. நான் கொஞ்சமா தான் சொல்லியிருக்கேன், நிறைய பொருட்கள் இந்த கசப்பு சுவை இருக்குங்க. இதெல்லாம் அன்றாட நம்ம சமையலை சேர்க்கும் போது கசப்பு சுவையும் நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது ஒரு முக்கியமான என்னன்னா ஓர்ப்பு சுவை. ஓர்ப்பு சுவைனா என்ன? உப்பு. இது வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னா உமிழ்நீரை சுரக்க செய்யுது. உப்பு நம்ம வெளியிலேருந்து போடணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நாம சமைக்கிற காய்கறிகள் அந்த உப்பு சுவை இருக்குங்க. வெளியிலேருந்து போடுற எக்ஸ்ட்ரா போடுற எல்லாமே நாம நாக்குக்கு சுவைக்காக தானே தவிர எக்ஸ்ட்ரா சுவையை கூட்டுறதுக்கு தானே தவிர உப்பு இல்லாமல் ச பண்டம் உப்பையில சொல்றாங்க. ஆனா இந்த உப்பு இருக்கிற காய்கறிகளை வச்சு நம்ம சமைக்கும் போதும் நம்ம உடம்புக்கு தேவையான உப்பு எல்லாமே கரைச்சிடுங்க. ஓர்ப்புத்தன்மை நமக்கு கிடைச்சிடும். இப்போ ஆறு சுவைகளை ஓர்ப்பு நம்ம பார்த்தாச்சு. அது எதுலலாம் இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கலாம். நம்ம சமையலில் சேர்க்கிற பூசணிக்காயில இருக்கு, பீர்க்கங்காயில இருக்கு, அப்புறம் அப்புறம் வாழைத்தண்டு, முள்ளங்கி, இது எல்லாமே உப்பு சுவை இருக்குங்க. எங்க அம்மா எப்பவுமே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சமையல்ல வந்து பூசணிக்காயெல்லாம் சமைக்கும்போது உப்பு நிறைய போட்டாத, கொஞ்சமா போடு கொஞ்சமா போடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுல ஏற்கனவே அந்த உப்பு சுவை இருக்கிறதால நீங்க அப்படியே கூட சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், நம்ம உடம்புக்கு தேவையான உப்பு கிடைச்சிடும். ஸோ இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் நம்ம ஆறு சுவை உண்ட. நான் வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய காய்கறிகள்ல நிறைய சுவைகள் இருக்குங்க. அதை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால சுகர் பேஷண்ட்டுன்னா நீங்கள் சர்க்கரையை மட்டும் தவிருங்க சொல்லக்கூடாது. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, கார்போஹைட்ரேட்லாம் கொஞ்சமாக சாப்பிடணும். அதுவும் நமக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடியதான். அளவை குறைச்சிக்கணும். மற்ற இதுவே ஜாஸ்தியாக்கும் போது இது அளவை குறைக்கும் போது சுகர் லெவல் நார்மலாக இருக்கும். ப்ரெஷர் இருக்கும்போது அப்படிதான் காரத்தை சேர்க்காதுன்னு சொல்லுவாங்க.
காரம் வந்து எக்ஸ்ட்ரா காரம் போடாமல் நம்ம உணவில் இருக்க காரத்தையே நம்ம உபயோகப்படுத்தும் போது நம்ம உடம்பு பேலன்ஸ் ஆகிடும். இதை நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அவங்க சமையலை எல்லாமே கரெக்டாக சேர்த்துருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அருஞ்சுவை உணவுனா இதுதாங்க. இந்த பேலன்ஸ் டயட்டு தான் அருஞ்சுவை உணவுன்னு சொல்கிறாங்க. அருஞ்சு பேலன்ஸ் டயட்டு தான் அருஞ்சுவை, அருஞ்சுவை தான் பேலன்ஸ் டயட்டுங்க. இதை நம்ம வாழ்க்கையில் டெய்லி ரெகுலராக எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன சுவை நமக்கு தேவைப்படுது. சில இப்போ சமையல் செய்யும்போது ஒரு நாலு சுவை மட்டும் இருக்கும், அதில் ரெண்டு சுவை எக்ஸ்ட்ரா எப்படி சேர்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இதுலலாம் இருக்குன்ற போது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் பேலன்ஸ் டயட். இது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை ரெகுலராக நம்ம சமையலை கொண்டு வரும்போது ஆரோக்கியமாகவும் நீண்ட நாள் வாழறதுக்கும் மூளையோட செயல்பாடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த பேலன்ஸ் டயட் ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா, ஒரு ரசம் வச்சேன், சாதம், வாழைக்காய் பொரியல்க. இதுலேயும் அருஞ்சுவை உணவு தான். என்ன ரசம் வச்சுட்டு பொரியல் வச்சுட்டு வாழைக்காய் ரசம் வச்சுட்டு அருஞ்சுவை சொல்லாதீங்க. இதுல என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லையே நினைக்காதீங்க. இதுலேயும் அந்த ஆறு சுவையும் இருக்குங்க. முதல்ல நம்ம சாதத்துல என்ன பண்றோம், கார்போஹைட்ரேட் இனிப்பு சுவை கண்டிப்பா நமக்கு அந்த சாதத்துல கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் துவர்ப்பு சுவை கிடைச்சிடுதுங்க. மீதி நாலு சுவையும் இந்த ரசத்துல இருக்கு. அதனால டெய்லி ரசம் சேர்க்கும் போது இந்த நாலு சுவை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். எப்படின்னா ரசப்பொடி நான் செய்யும் போது வெந்தயம் போடுவேன், மிளகு போடுவேன், சீரகம் இதெல்லாம் போடுவோம். வெந்தயத்துல என்னன்னா கசப்பு சுவை இருக்கு, மிளகுல வந்து கார சுவை இருக்கு, புளி போடுவேன்ல, ஆனால் நான் குடம்புளி போடுவேன், புளிப்பு சுவையும் அது துவர்ப்பு சுவையும் சேர்ந்தே கூட வந்துருங்க. அதனால அடுத்தது என்ன சுவை இருக்குன்னா உப்பு. நம்ம கொஞ்சம் லைட்டாக உப்பு போட தான் செய்வோம் ரசத்துல, அந்த உவர்ப்பு சுவையும் கிடைச்சிடுது. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஆறு சுவைகள். ஒரு ரசம் வச்சு ஒரு வாழைக்காய் பொரியல் வச்சு ஒரு சாதம் வச்சாலே ஆறு சுவை கிடைச்சிடுது. இந்த மாதிரி நாம் தெரிஞ்சுக்கிட்டு சமையலை பயன்படுத்தும் போது நாம் வந்து ஆரோக்கியமாக வாழலாம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் சமையல் அன்றாட நம்ம பயன்படுத்தலாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய். தம்பட்டவரையை காட்டு காட்டுன்னு என்ன இன்னைக்கு வந்து நாம அறுவடை என்னன்னா தம்பட்டவரை தாங்க. இங்க பாருங்க, தம்பட்டவரை நம்ம பறிச்சுக்கலாம். ஆஹ் ஒரு நாலு தம்பட்டவரை வந்துருக்கு. வெயில் ஏற ஏற தான் அவரைக்காய் வந்து நமக்கு வந்து நல்லா காய்க்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நீங்கள் த அவரையை பறிச்சிடுங்க. முத்திருச்சுன்னா இங்கே பாருங்க, விதைகளே இல்லை இதில். இப்போ இது சமையலை சேர்க்கும் போது சுவை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வேற எங்க இருக்கு? நாலு பார்த்தனே. ஐயோ, ஆ அது ஹைட்டாக இருக்கு, எட்டாவது போல இருக்கு, ஹைட்டாக இருக்கு, எட்டாவது போல இருக்கு. காமிச்சு விட்டுருங்க. நம்ம அங்கே ஒன்று இருக்கு, அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்கா? பறிச்சிடு, அப்படி பறிச்சிடு, உங்க கை வச்சு பறிச்சு.
ம் அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, அதை எப்படி எடுக்கிறது தெரியலையே. இதோ இங்கே ஒன்று இருக்குது, அங்கே என்ன ஒன்று பார்த்தேனே, இதோ இங்கே ஒன்று இருக்குது, உள்ள ஒன்று இருக்கு, தெரியுதா? ஆ அங்கே ஒன்று இருக்குது. அதெல்லாம் பறிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா. இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இன்னும் உள் பக்கம். ஆ மூணு தான் இருக்கு, நாலு
ம்.
மூணு அவரை தான் இருக்குங்க, நாலு நினச்சேன். இந்த பக்கம் இந்த அதே மாதிரி பார்த்து அதையே தான் இன்னொன்று சொல்லிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ பொரியலில் சேர்த்துக்கலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அவரை பறிச்சுட்டேன். இதையே நம்ம வந்து வாழைக்காய் பொரியலை சேர்த்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இதை வந்து வாழைக்காய் பொரியலில் சேர்த்துருவேன். Okay, bye.